Hi friends, almost month end வரப்போகுது. வீட்டில் காய்கறி எல்லாம் சுத்தமாக காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் ஈவினிங் வந்த உடனே அவங்கள கூட்டிகிட்டு நேராக வெஜிடபிள் ஷாப்புக்கு வந்து கிளம்பிட்டோம். மேடம் அங்கே போய் ஒரு பூனைக்குட்டியை பார்த்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைக்கு உள்ளேயே நேராக போயிட்டு அந்த பூனைக்குட்டி வேணும்னு சொல்லிட்டு ஒரே அடம். அவங்களும் ஒரு பூனைக்குட்டியை தூக்கி கையில் கொடுத்தாங்க. பூனை வந்து கீறாது கொல்லாது அப்படின்னு சொன்னாங்க, வளர்ப்பு பூனை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நாங்களும் கொஞ்சம் பயம் இல்லாமல் விட்டுட்டோம். நம்மளே எங்கள் கண்ணுக்கு தெரியும், நேராக தூக்கிட்டு அவங்க அப்பா கிட்ட போயாச்சு. அவங்க அப்பா வந்து எப்படி ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தூக்க கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாங்க. பூனைக்குட்டியை வச்சுக்கிட்டு ஒரே ஆட்டம். கிளம்புற நேரத்துலையும் எனக்கு பூனை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டா மறுபடியும். அப்புறம் கடைக்காரங்க தூக்கிட்டு வந்து வெளில அவங்க அப்பா கிட்ட கொடுத்தாங்க. வெஜிடபிள் பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போய் கொஞ்சம் ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சு வச்சுட்டு காய்கறி எல்லாம் அது அதோட இடத்துல எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு இந்த வீக்கெண்ட் வீக் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக போகும், ரிலாக்ஸிங்கான்றதுனால அதை தான் அதை இடத்துல அடுக்கி வச்சாச்சு. இந்த மாதிரியான வீடியோஸ் நிறையா என் சேனல்லேருந்து பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.